விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு, cook with comali போன்ற நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமாகி ரொம்பவே ஃபேமஸான ஒரு நபர் தான் pugazh அவர்கள். இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். அண்ட் இவர் சமீபத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth sir அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்போது அவங்க கூட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை தான் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு சில லைன்ஸோட தான் இந்த ஃபோட்டோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரசிகனுக்கும் இருக்கும் கனவு தலைவரை நேரில் பார்ப்பது. அப்படி எனக்கு கிடைத்த தருணத்தில் அவ்வளவு இயல்பாகவும் எளிமையாகவும் பேசி பழகினார். மக்கள் அவரை எவ்வளவு உச்சத்தில் வைத்தாலும் அதனை தன் தலையில் கூட ஏற்றிக்கொள்ளாத மனிதர். அதனாலேயே அவர் என்றும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிஜமான ஒரு வரிகள் தான். அண்ட் இந்த ஒரு போஸ்ட்டுக்கு நிறைய லைக்ஸு. அண்ட் அந்த கமெண்ட் செக்ஷனில் நம்ம sivaangi அவர்கள் எனக்கும் பார்க்கணுன்னு அப்படின்ற மாதிரி அழுகிற எமோஜியும் போட்டிருக்காங்க. pugazh போக்குள்ளே நம்ம sivaangiயும் கூப்பிட்டு போயிருக்கலாம், தனியாக போயிட்டார் போல இருக்கு. அடுத்த வாட்டியாவது ட்ரை பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.